بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நல்லடியார்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையினால் அவன் நம் மீது கடமையாக சுமத்தியுள்ள இந்த ஜும்மா தொழுகையை நிறைவு செய்வதற்காக நாம் எல்லோரும் ஒன்று கூடியுள்ளோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்பணியை நம் மீது கடமையாக சுமத்தி இருக்கிறான். இந்த மார்க்கத்தை பிற மக்களுக்கு நாம் எடுத்துச் சொல்லுகிற பொழுது எந்த முறையில் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லப்பட வேண்டும், அதனுடைய வழிகாட்டுதல்களை எல்லாம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு அழகாக ஒரு பாடமாக கற்றுக் கொடுத்து, இப்படித்தான் உங்களது பணி இருக்க வேண்டும், இதற்கு பின் எந்த இறை தூதர்களும் வரப்போவது கிடையாது, உங்களுக்கு அழகிய முன்மாதிரியாக அல்லாஹுடைய தூதர் அவர்களை நாம் உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம், அந்த முன்மாதிரியை பெற்று இப்பணிகளை நீங்கள் செய்யக்கூடியவர்களாக இருங்கள் என்று சொல்லி இப்பணியை இந்த உம்மத்தின் மீது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுமத்தி இருக்கிறான். யார் இதனை கடமை என்று உணர்கிறார்களோ அதனை கையிலே அவர்கள் சுமந்தவர்களாக அதை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கடமை என்று உணராதவர்கள் பாராமுகமாக நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நாம் இதை ஒரு கடமையாக செயல்படுத்த வேண்டும், இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவோம் என்பதற்காக அல்லாஹுக்கு பயந்து இப்பணியை ஒரு குழுவாக, ஒரு ஜமாத்தாக அல்லாஹ் திருமறை quran இல் சொல்வது போன்று வல் தக்குன் மின்கும் உம்மத்துன், உங்களில் ஒரு சமுதாயம் இருக்கட்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்பணியை செய்வதற்கும் ஒரு வழிகாட்டுதலை சொல்லுகிறான். அதற்கேற்ப ஒரு குழுவை அமைத்து இப்பணிகளை நாம் செயல்படுத்தி வருகிறோம்.
நாம் இந்த பிரச்சார பணியை செயல்படுத்துகிறோம் என்பதற்காகவே நம்மை நோக்கி கடுமையான விமர்சனங்களும் கடுமையான எதிர்ப்புகளும் வீண் அவதூறுகளும் பழிச்சொல்களும் நம் மீது வந்து விழுவதை நாம் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த இணையதளங்கள் வாயிலாக நாம் சென்றாலும் சரி, சமூக வலைத்தளங்கள் அத்தனையுமே இன்னைக்கு நம்ம சமுதாயத்தால் அதிகமான மக்களால் இந்த ஜமாத்தை பற்றி விமர்சிப்பதற்காகவும் இந்த ஜமாத்தில் உள்ளவர்களை கடுமையான முறையிலே அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குவதற்கான வேலைகளை செய்வதற்காகவுமே முழுமையாக பயன்படுத்துவதை பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நபர்களாக முளைத்து இதை பேசுவது நமக்கு நன்மை என்று நினைத்து நமக்கு எதிரான பல காரியங்களில் ஈடுபட்டு வருவதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். நீங்கள் அறியக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு மத்தியிலே எழுகின்ற கேள்வி என்னவென்றால், நல்ல ஒரு ஜமாத்து தானே, நல்ல பணிகளை தானே செய்து வருகிறீர்கள், அழைப்பு பணி செய்கிறீர்கள், முஸ்லீம்களுக்கும் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கும் இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பிப்பதற்கு உங்களால் ஆன முயற்சிகளை நீங்கள் செய்கிறீர்கள். இந்த சமுதாயத்திற்கு ஒரு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு அரணாக, ஒரு பாதுகாவலனாக இந்த அமைப்பை தந்திருக்கிறான். இருபது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் இந்த சமுதாயம் இந்த நாட்டிலே எப்படி நடத்தப்பட்டது, இன்று அந்த நிலை இல்லை. அதிலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சமுதாயத்தை இந்த கொள்கையின் பால், தௌஹீத் என்கிற இந்த கொள்கையின் பால் ஒருங்கிணைத்திருக்கிறான். இந்த ஒருங்கிணைப்பு சமுதாயத்திற்கு ஒரு பலமாக இருக்கிறது. அத்தனையும் நன்மையான காரியங்களாக இருக்கின்ற பொழுது எதற்காக நீங்கள் இவ்வளவு எதிர்க்கப்படுகிறீர்கள் என்பதை கூட உங்கள் மனதிலே அதிகமான கேள்விகள் எழலாம். அந்த கேள்விகள் எழுகின்ற பொழுது சமூக வலைத்தளங்கள், நமக்கு எளிதாக நமக்கு எதிராக எழுதப்படக்கூடிய புத்தகங்களில் எழுதப்படக்கூடிய எழுத்துக்கள், பேசப்படக்கூடிய பேச்சுக்கள், இவைகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது நமக்குள் ஒரு கவலை ஏற்படுகிறது. எது போன்ற கவலை என்றால், ஏன் இது போன்ற பழிச்சொல்கள், அவதூறுகள் மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக ஒரு காரியத்தை செய்தாலும் இறை தூதர்கள் எத்தகைய சவாலை மேற்கொண்டார்களோ, அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கையை வைத்து போலியான சிந்தனைகள், போலியான கொள்கைக்கு எதிராக எப்படி அவர்கள் களத்திலே நின்றார்களோ அது போன்று நாம் நிற்கக்கூடிய நேரத்தில் கூட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை கொடுத்து, இது பொய்யான ஒரு காரியம், எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதனுக்கு கேடை ஏற்படுத்த முடியாது, அப்படி என்றால் இந்த இறை தூதருக்கு செய்யுங்கள், என் இறை தூதர் அதற்கு தயாராக இருக்கிறார் என்று சொல்லி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிஹ்ருக்கு எதிராக, சூனியத்திற்கு எதிராக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் களத்திலே இறக்கிவிட்டு அதிலே ஒரு பாடத்தை பெற்று நாமும் அதே ரப்பல் ஆலமீனை நம்பிக்கை வைத்திருக்கிறோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருள் செய்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிச்சயமாக இந்த உம்மத்திற்கு இறை நம்பிக்கையோடு உறுதியாக நிற்கக்கூடிய மக்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உதவி செய்வான் என்று சொல்லி அத்தகைய ஒரு சவாலை மேற்கொள்ளக்கூடிய நேரத்தில் இதை நம்பிக்கை கொள்ளாத, ஈமான் கொள்ளாத, மறுமை பற்றிய சிந்தனை இல்லாதவர்கள் விமர்சித்தால் பரவாயில்லை, நாங்கள் நம்பக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கடுமையாக விமர்சிப்பதை எல்லாம் பார்க்க முடிகிறது. அப்போ இந்த விமர்சிக்கக்கூடியவர்கள் ஏதாவது ஒன்று கிடைத்தால் அதை கையில் எடுத்து பேச வேண்டும் என்கிற சிந்தனையிலே செயல்படக்கூடியவர்கள் எவ்வாறு அவர்களுடைய தன்னுடைய செயல்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் யாரை பழிக்கிறீர்களோ விமர்சிக்கிறீர்களோ அந்த கூட்டமும் இறை நம்பிக்கை கொண்ட ஒரு கூட்டம்.
நாங்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், மறுமை நாளை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். எங்களது ஈமானை நீங்கள் பரீட்சைப்படுத்தி பார்க்க முடியாது, அது எங்களுக்கும் ரப்புல் ஆலமீனுக்கும் உள்ள விஷயம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் இக்காரியத்திலே ஈடுபடுகிற பொழுது உங்கள் எண்ணோட்டம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் இந்த சமுதாயத்திலே ஒரு நற்காரியத்தை செய்கிறோம், இவர்கள் ஒரு வழிகேடர்கள், குழப்பவாதிகள், இவர்களை மக்களுக்கு அடையாளம் காட்டுவதற்காகத்தான் நாங்கள் பேசுகின்றோம், அதற்காகத்தான் நாங்கள் எழுதுகின்றோம், அதற்காகத்தான் நாங்கள் சமூக வலைத்தளங்களை எல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி பதிலளிக்கக்கூடிய நீங்கள், நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை, அதை நாங்களும் ஒப்புக்கொள்கிறோம். எங்களின் இறை நம்பிக்கையை நீங்கள் பரீட்சைப்படுத்தி பார்ப்பதாக இருந்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை quran இல் இறை நம்பிக்கையாளர்களுக்கு என்று அளவுகோல் கொடுத்திருக்கிறானே, அந்த அளவுகோலில் நின்று நீங்கள் இதை செய்கிறீர்களா என்று உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். யார் இந்த ஜமாத்தின் மீது எந்த ஒரு சொல்லையோ அவதூறையோ பழிச்சொல்லையோ தூக்கி எறியக்கூடிய எண்ணத்திலே இருக்கிறீங்களோ அவர்கள் திருமறை quran, நீங்கள் திருமறை quran ஐ நம்புகிறீர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதில் ஏராளமான எச்சரிக்கைகளை வைத்திருக்கிறான். குறிப்பாக இறை நம்பிக்கை கொண்டோர் என்று முஸ்லிம்களை, இறை நம்பிக்கை கொண்ட மக்களை அழைத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான எச்சரிக்கைகளை செய்கிறான். இந்த எச்சரிக்கைகளை அல்லாஹ் உங்களுக்கும் பாடமாக சொல்லுகிறான், எங்களுக்கும் பாடமாக சொல்லுகிறான். எல்லோரும் இறை நம்பிக்கை கொண்ட கூட்டம், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப நீங்களும் நாமும் இறை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு முஸ்லீம் அல்லாத இறை நம்பிக்கை கொள்ளாதவர்கள் இறை தூதர்களின் காலத்திலும் சஹாபாக்கள் காலத்திலும் இஸ்லாத்திலே இருந்து வெளியிலே நின்று அவர்களை எதிர்த்தவர்களை நாம் கண்டிருக்கிறோம், வரலாற்றிலே பார்த்திருக்கிறோம். ஆனால் நிகழ்காலத்திலே நாம் பார்க்கக்கூடியது எல்லாம் இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய சண்டைகளாகத்தான் இருக்கு, மிகப்பெரிய மோதல்களாக இருக்கிறது. அது ஒவ்வொரு காலகட்டத்திலும் குறைந்த பாடு இல்லை, வெடித்து வெடித்து பெரிய அளவிற்கு செல்லக்கூடிய நிலைமைகளை பார்க்கிறோம். அப்ப திருமறை quran ஓடு ஒரு சுய பரிசோதனை கண்டிப்பாக செய்தாக வேண்டும். திருமறை quran இல் யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே என்று அழைத்து ஏராளமான வசனங்களிலே மூமின்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அறிவுரைகளை சொல்லுகிறான். அந்த அறிவுரைகளில் சூரத்துல் மாயிதா என்கிற அத்தியாயத்தின் ஐம்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை நம்பிக்கை கொண்டோருக்கு ஒரு எச்சரிக்கையை சொல்றான். அந்த எச்சரிக்கை எப்படிப்பட்டது என்று சொன்னால், மற்ற வசனங்களில் இறை நம்பிக்கையாளரை அழைத்து சொல்வது போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தில் பேசல. அந்த வசனத்தில் எப்படி சொல்லுகிறான் என்றால், இறை நம்பிக்கை கொண்டோர்களே, நீ உங்களில் யாரேனும் இந்த மார்க்கத்தை விட்டு மாறிவிட்டால், முர்தத்தாகி போய்விட்டால், நீங்கள் இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கு பகரமாக வேறு ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான். இது கடுமையான ஒரு எச்சரிக்கைங்க. அவரவர் சொல்லிக் கொள்கிறார், ஒவ்வொரு குழுக்களும் ஒவ்வொரு கூட்டத்தாரும் சொல்லிக் கொள்கிறார்கள், நாங்கள் தான் பரிசுத்த மூமின்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பரிசுத்தத்தை எல்லாம் மறுமையிலே பார்த்துக் கொள்ளலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விசாரணை செய்யக்கூடிய அந்த நாளிலே எனது பரிசுத்தமா உங்களது பரிசுத்தமா என்பதை பார்த்துக் கொள்ளலாம். இங்கே யாரும் யாருக்கும் தீர்ப்பளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை தீர்ப்பளிப்பதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருக்கிறான். இந்த வசனம் சொல்லக்கூடிய எச்சரிக்கை என்னவென்றால், நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறீங்க, இறை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவர்கள் முர்தத்தாகி போயிட்டீங்க, மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டீங்க. அப்படி வெளியே போய்விட்டால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கு பின்னால் வேறு ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான். இதான் எச்சரிக்கை.
யாரையும் நம்பி இந்த மார்க்கம் என்பது கிடையாது. அல்லாஹ்வுடைய இந்த ஏகத்துவ ஒளி என்பதை பிரகாசிக்க செய்வதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பொறுப்பேற்றிருக்கிறான். ஒட்டுமொத்தமாக இறை நம்பிக்கை கொண்டோர் அப்படியே திரும்பிவிட்டாலும் அதற்கு பகரமாக வேறு ஒரு கூட்டம் இந்த மண்ணிலே இந்த பூமியிலே அல்லாஹுடைய பணிகளை செய்வதற்கு அல்லாஹ் ஏற்படுத்துவேன் என்று அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்று அவனே திருமறை quran ல சொல்லி காட்டுகிறான். யுஹிப்புஹும் வயுஹிப்புனஹு, அவர்கள் எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள் என்று சொன்னால் அவர்களை அல்லாஹ் நேசிப்பான். போயிட்டாங்க, இஸ்லாத்தில் இருந்தார்கள், தங்களை மூமின் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். என்ன பணிக்காக என்ன கடமைகளுக்காக இந்த பூமியிலே அல்லாஹ் அவர்களை விட்டு வைத்தானோ அந்த பணிகளிலிருந்து அவர்கள் தடம் புரண்டு சென்ற பிறகு வேறு ஒரு கூட்டத்தை கொண்டு வந்து அமர்த்திய பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை சிறப்புப்படுத்துகிறான். யுஹிப்புஹும், அல்லாஹ் அந்த கூட்டத்தாரை விரும்புகிறான். வ யுஹிப்புனஹு, அந்த கூட்டத்தாரும் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப என்ன ஒரு இறை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களுடைய சிந்தனை இருக்க வேண்டும் என்றால், தான் தோன்றித்தனமாக இந்த உலகத்திலே செயல்பட வேண்டாம். இந்த உலகத்திலே நாம் செயல்படக்கூடிய செயல்பாடுகள் எப்படி மறுமையிலே பதிவாகும் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள், நாமும் அறிய மாட்டோம். கையில் கிடைத்திருக்கிறது, வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற ஒரு மார்க்கத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை வைக்கவில்லை. நீங்களும் நாமும் இறை நம்பிக்கை கொண்ட ஒரு கூட்டம் என்று சொன்னால் அந்த ஒரு கூட்டம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த வசனத்திலே ஏராளமான இலக்கணங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வெளியே போன கூட்டத்திற்கு பகரமாக அல்லாஹ் ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான், அந்த கூட்டத்தை அல்லாஹ் நேசிப்பான் என்று சொன்னால், அப்படி நேசிக்கக்கூடிய அந்த கூட்டத்திற்கு என்ன பண்புகளை அல்லாஹ் சொல்லுகிறானோ அந்த பண்பு எனக்கு இருக்கிறதா உங்களுக்கு இருக்கிறதா என்பதை பரிசோதனை செய்யுங்கள். அதை தாண்டிய சிந்தனை நமக்கு தேவையில்லை. அதில் அல்லாஹ் முதல் பண்பாக சொல்லி காட்டுகிறான், அதில்லத்தின் அலல் மூமினீன அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன். என்னால் கொண்டு வரப்படக்கூடிய அந்த கூட்டம், ஒரு கூட்டத்தை இறை நம்பிக்கை கொண்டோர் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களை ஓரம் தள்ளிவிட்டு முர்தத்தாகி மார்க்கத்தை விட்டு வெளியே சென்ற பிறகு நாம் ஒரு கூட்டத்தை கொண்டு வருவோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறானே, அந்த கூட்டத்தினுடைய முதல் தன்மை என்னவென்று சொன்னால், இந்த கூட்டம் மூமின்களுக்கு மத்தியிலே இறை நம்பிக்கை கொண்டோருக்கு மத்தியிலே பணிவுடன் நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏக இறைவனை மறுக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே தலை நிமிர்ந்து இஸ்ஸத்தோடு அவர்கள் நடப்பார்கள். இது முதல் பண்பு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், ஒரு முஸ்லீமிடம் நமக்கு ஒரு பணிவு என்பதை எதிர்பார்க்க முடியல. அவர்கள் கொள்கை ரீதியாக வேறுபட்டு இருப்பார்களே, ஆனால் இந்த quran hadees ஐ மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்கிறோம், வேறு எந்த தவறையும் நாம் செய்துவிடவில்லை. எப்படி செய்கிறோம் என்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு எப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல சொன்னானோ, அவர்கள் எப்படி அந்த ஏகத்துவ பிரச்சாரை துணிச்சலோடு செய்தார்களோ, எந்த வளைந்தலும் இல்லாமல் விட்டுக் கொடுக்கலும் இல்லாமல் செய்தார்களோ, அந்த இறை தூதரை தான் நமது தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ் பின்பற்ற சொல்கிறான். அப்ப இந்த மார்க்கத்திலே நீங்கள் எந்த வளைந்து கொடுத்தலும் இல்லாமல் உண்மையை போட்டு உடைத்து சொல்லுகிற பொழுது அல்லாஹ் திருமறை quran அப்படித்தானே சொல்லி காட்டுறான். ஃபஸ்தா பிமா துமர், உமக்கு அறிவிக்கப்பட்டதை, இந்த மார்க்கத்தை எந்த தயவும் தாட்சியமும் இல்லாமல் எடுத்துரைங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்படி எடுத்துரைத்ததுதான் நாம் செய்த தவறாம். அதற்காகத்தான் இப்படிப்பட்ட பழிச்சொல்களும் இப்படிப்பட்ட அவதூறுகளும் இது போன்ற விமர்சனங்களையும் செய்கிறார்களாம். அல்லாஹ் சொல்றான், மூமின்களுக்கு மத்தியில் பணிவாக நடங்கள் என்கிறானே. தன்னால் கொண்டு வரப்படக்கூடிய கூட்டம் இறை நம்பிக்கை கொண்டோர் என்று சொன்னவர்கள் வெளியேறி சென்ற பிறகு ஒதுக்கி தள்ளிவிட்டு என்னால் கொண்டு வரப்படக்கூடிய கூட்டம் என்று சொல்லப்படக்கூடியவர்களுக்கு முதல் பண்பு என்று இதைத்தான் அல்லாஹ் சொல்றான். அவர்கள் அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில இஸ்ஸத்தோடு இருப்பார்கள். நீங்கள் எப்படி நடக்கிறீங்கன்னு சொன்னா எங்களுக்கு மத்தியில அப்படி நடக்கிறீங்க. இஸ்ஸத்தின் அலல் காஃபிரின், அவர்கள் காஃபிர்களுக்கு மத்தியில் அப்படி நடப்பார்கள். ஆனால் மூமின்களுக்கு மத்தியில நீங்கள் அப்படித்தானே நடக்கிறீங்க. எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இறந்துவிட்டால் பொது அடக்க ஸ்தலத்துல ஜனாசாவை அடக்கம் செய்ய மாட்டோமா? எல்லாரும் கைகோர்த்துக் கொள்கிறார்கள். ஒரு ஜனாசா என்ன பாவம் செய்திருக்கும்? அதுக்கு ஏதாவது தெரியுமா? தன்னை பற்றி நடக்கக்கூடிய பிரச்சனை அவர் மௌத்துக்கு பிறகு அவர் அடக்கம் செய்ய விடாமல் நீங்கள் தடுப்பதும் நீங்கள் செய்யக்கூடிய பிரச்சனைகளையும் அந்த ஜனாசா அறியுமா? ஒரு ஜனாசா அடக்கம் செய்வதை மறுக்கக்கூடிய நேரத்தில் அந்த குடும்பத்தார் படுகின்ற மன உளைச்சலுக்கு ஈடான ஒரு மன உளைச்சல் இருக்குமா? பறி கொடுத்துட்டு இருக்காங்க. பறி கொடுத்து தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் மேலும் அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவோம், மன உளைச்சலை ஏற்படுத்துவோம், நீ எப்படி அடக்கம் செய்து விடுகிறாய் பார்த்து விடுவோம், அதுக்காக போலீஸ் வரட்டும் வருவாய்த்துறை வரட்டும் என்று சொல்லி ஒரு இறை நம்பிக்கை கொண்ட கூட்டம் இப்படி நடக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் அப்படி எதிர்பார்க்கலையே நம்ம கிட்ட. அல்லாஹ் இந்த இறை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய கூட்டத்திடம் அப்படி எதிர்பார்க்கவில்லையே. நீங்கள் மூமின்கள் மத்தியில பணிவாக நடங்க, மென்மையாக நடங்க என்று சொல்லப்படுகிறது. இதை சொல்லும் போது பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய நம்மவர்களுக்கே ஒரு கேள்வி எழும். நீங்க யாரையுமே விமர்சனம் பண்றது இல்லையா? நீங்கள் யாரையும் குறை சொல்லி பேசுறது இல்லையா? நீங்கள் யாரையும் கடுமையாக நீங்கள் நடந்து கொண்டது இல்லையா? ஆம், பேசி இருக்கிறோம். எப்படி பேசுவோம்? முஸ்லீம் என்று சொல்வார், அல்லாஹுக்கு இணை கற்பிப்பார். முஸ்லீம் என்று தன்னை சொல்வார், அவருடைய அறியாமையின் காரணமாக இறை தூதரை புறந்தள்ளிவிட்டு மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்களை எல்லாம் இஸ்லாத்தின் பெயரால் செய்து வருவார். அப்படி செய்யக்கூடிய நேரத்தில் இது மார்க்கத்திற்கு எதிரானது என்பதை எப்படி இஸ்லாம் சொல்ல சொல்லுகிறதோ அந்த முறையில் நாம் சொல்லுகிறோம். இது உங்களுக்கு விமர்சனம் என்று தெரிகிறது. இது விமர்சனம் அல்ல, இது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை. சில நபர்களை விமர்சிக்கிறோம், எங்களை அவர்கள் அவதூறு சொல்லக்கூடிய நேரத்திலே அதற்கு பதிலளிக்க வேண்டிய ஒரு நிர்பந்த நிர்பந்தமான நிலையில் நாங்களும் பேச வேண்டிய நிலைமைக்கு ஆளாகிறோம். ஆனால் மார்க்க வரம்பு மீறி நாங்கள் பேசுவது கிடையாது. ஆனால் நம்மை பற்றி பேசுவது என்று சொன்னால் அவர்களுக்கு இனிக்கிறது. அவர்கள் நினைக்கிறார்கள் நாம் அற்புதமான ஒரு பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம், இவர்களை பேசுவதும் இவர்களை திட்டுவதும் இதையே நம்முடைய வாழ்நாளில் முழு நேர அலுவலாக நாம் செய்வதும் அல்லாஹ்வுக்கு ரொம்ப நேசத்தை பெற்றுத்தரும் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முதல் அளவுகோலே உங்கள் செயல்களுக்கு எதிராக இருக்கிறது.